மகனே சிவமணி, இதுதான் அந்த இரும்பு கோட்டை. இந்த கோட்டைக்குள் அமர்ந்து விட்டால் உன் தந்தை உனக்கு துணையா இருக்கிறேன் மகனே. படுத்துறங்கு.
மதிவதினாவரி நாடு ராஜேந்திர மன்னன் கோட்டை வந்து அடைந்து விட்டோம். ராஜேந்திர மன்னா, உன் மகன் இந்த நாட்டிலே உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக ஆழி என்று சொல்லக்கூடிய நடு சமுத்திரத்தில் இருமினால் ஒரு கோட்டை அமைத்து அதன் நடுவே அமர வைத்து உறக்கத்தில் இருக்கிறார். இப்பொழுது உறக்கத்தை கலைக்கிறேன் சிவமணி. ஓ
மகனே சிவமணி, ஏண்டா என்னை இப்படி பயமுறுத்துறேன்? இந்த இரும்பு கோட்டைக்குள்ளே எறும்பு கூட நுழையாது. எவனாவது இங்கு வருவதாவது எதற்கு மருந்தாதே, படுத்து உறங்கு.
சிவமணிக்கு என்னோட உருவம் தெரிகிறது. இந்நாட்டு மன்னன் ராஜேந்திரனுக்கு தெரியவில்லை. பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கத்தானே செய்ய வேண்டும். ராஜேந்திர மன்னா, இப்பொழுது பூலோகத்திலே ஒருவர் உயிரை கவர வேண்டும் என்றால் சில சாக்கு போக்கு சொல்லித்தான் கவர வேண்டும். அப்படி என்றால் உலகத்திலே 4448 வியாதியில் கொடிய வியாதி உனக்கு இறுதி வழி தருகிறேன், பெற்றுக்கொள்.
மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, மகனே சிவமணி, முத்தமிழத்திரமே, நான் பெற்றெடுத்த சித்திரமே, வட்டமொழி வெட்டகமே,
விட்டு பிறந்தாலையோ மகனே. மகனே.
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எந்தனை ஏங்க விட்டு எங்கே சென்றாய், என் மகன் என்னை விட்டு எங்கே சென்றாய்? மகனே மகனே மகனே, என் அருமை செல்வமே, கடைந்தாலே வெண்ணையை நெய்யாக்கலாம், உன்னை பிரிந்தாலே இங்கு யாரை பார்க்கலாம்?
மகனே எங்கே சென்றார்?
எங்கே சென்றாய், எங்கே சென்றாய், எங்கே சென்றாய்?
என் அருமை செல்வமே, தவமாக தவங்கிடந்து ஒரு பிள்ளையை பெற்றேன். பிறந்தும் பலனில்லாமல் பாதியிலே விட்டு பிரிந்து விட்டாயடா. நான் யாருக்கு நான் தீங்கு செய்தேன்? நல்லோர் மனதை புண்பட செய்தேனா? உற்ற நண்பனுக்கு துரோகத்தை செய்தேனா? உடன் பிறந்த சகோதரனுக்கு பாவத்தை செய்தேனா? தாய் தந்தை சொல்லை கேளாத பிள்ளையா இருந்தேனா? நடக்கும் வழியிலே நச்சுமுள்ளை வைத்தேனா? உண்ணும் பாலிலே விஷத்தை கலந்தேனா? தேவாலய பூஜையை தெரிந்து அபகரித்தேனா? எனக்கு மட்டும் ஏன் மகனே இந்த சோதனை? மணமாலை சூடும் வேளையிலே இறைவன் என்னை பிணமாலை சூட வைத்து விட்டானப்பா. அன்பு ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர்க்கின்றபடி இறந்த என் மகன் மீண்டும் எழுந்து என்னை அப்பா என்று அழைக்கப் போகின்றான்.
எஜமா இல்லை எஜமா,
விதி என்ன எங்கு கொண்டு சேர்க்கின்றதோ அது அங்கு சேர்க்கட்டும்.
ஆகட்டும்.
எடுத்துக்கொள் என் மகனை. இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டை அடைக்கலம் செய்யலாம்.
உத்தரவு
எடுத்து. யாரது?
நான் தான் ஆசிரியர் பேசுகிறேன்.
அத்திரியரா?
இறந்த உன் மகனை எங்கே எடுத்துச் செல்கிறாய்?
இறந்து போன என் மகன் உடலை எரிப்பதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு எடுத்துச் செல்கிறேன்.
எரிப்பதற்கு எடுத்துச் செல்கிறாயா? உன்னுடைய மகனுக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
திருமணமா? இதுவரை என் மகனுக்கு திருமணம் நடக்கவில்லையே.
திருமணம் நடக்காமல் அவனை எரித்தாலோ புதைத்தாலோ அவனுடைய ஆவியானது அங்கு இங்கும் அலைந்து கொண்டிருக்கும். ஆகையால் அவனுக்கு உடனடியாக ஒரு திருமணத்தை நடத்தி.
இறந்து போன மகனுக்கு திருமணமா? உயிரிழ இருப்பவனுக்கு ஒரு பெண்ணை பார்த்தாலே அது குறை இது குறை என்று சொல்லுகின்ற காலத்திலே இறந்து போன இந்த பிணத்துக்கு யார் பெண் கொடுப்பார்?
ஏன் பெண் கொடுக்க மாட்டார்கள்? உன் நாட்டில் பேர்பாதியம் 10 லட்சம் பணம் தருவதாக நடந்து பறைசாற்றினார். எத்தனையோ ஏழை பெண்கள் வரதட்சணை கொடுமையால், சிற்றன்னை கொடுமையால் வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்க.
இருந்த ஒரு மகனே இறந்து விட்டான். இனி இந்த நாடு எதற்கு? எனக்கு இந்த நகர் எதற்கு? பொன் எதற்கு? பொருள் எதற்கு? என் மகன் உயிர் பெற வேண்டும் என்பதற்காகவே நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பொண்ணோடுப்பா பறைசாற்றுகிறேன். இருப்பினும் இறந்து போன இந்த உடல் மறுநாள் கழித்ததுமே நாற்றம் அடிக்குமே. இது திருமண வரை காத்திருக்குமா?
உண்மைதான், இறந்த மகனை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகையால் இடுகாட்டில் ஒரு குடில் அமைத்து அக்கற்புணுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவங்கள் தூவிக்கொண்டே இருந்தால் நறுமண வாடையே வீசும். நான் சொல்வதை போல் செய், நன்மையே நடக்கும். எடுத்து செல்.
நம்பினார் கெடுவதில்லை 4 முறை தீர்ப்பென்பார். இறைவனை நம்பியவர் இதுவரை கைவிட்டதில்லை. இவன் இறைவன் அருளால் பிறந்தவனாயிற்று. இறந்து கூட இந்த உடல் கற்பூர வாடையா? அன்பு, நமது இல்லத்திலே இந்த பிணத்தை வைத்திருந்தால் நம் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
எஜமா ஆமாஜே
இவனை சுடுகாட்டிலே கொண்டு சென்று ஒரு அடைக்கலம் செய்து ஒரு குடிலை அமைத்து இவனுக்கு திருமணம் நடக்க வரையில் அர்த்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய அனைத்து வாசனத்தை அணிவிப்பாய். எடுத்துக்கொள் போகலாம்.
ஆகட்டும்.
ஜகபகு புகழதி பண்ணானே, ஜகபகு புகழதி பண்ணானே, ஜகபகு புகழதி பண்ணானே.
பதவி அடைந்த
திருவையழிந்த பதவி அடைந்தனே, ஜகபகு புகழதி பண்ணானே. எதிர்ப்பவர் மனசு இடுக்கிடும்படி, எதிர்ப்பவர் மனசு இடுக்கிடும்படி இழுக்கும் பழித்த கணத்தினும் ஜகபகு புகழதி பண்ணானே.
சதலோவியே சார்லோவியே சர்வே சக்திமயம் 30 முக்கோடி தேவர்கள் 48 ரிஷிகள் திண்ணரோர் தும்பொருளோர் சித்த வித்தாகரர் கரணகந்தனர் அச்சத்திற்கு பலரும் வேலவன விநாயகரை மறுகடிக்க இந்த வயோசுதா பட்டணத்தில் எப்படி காட்சி கொடுத்து வருகிறார்களோ அதுபோல் இந்த வயோசுதா பட்டணத்தில் காட்சி அளித்து வருகிறேன். சிவமணி உயிரை கவர்ந்து வந்து பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா என்று கணக்கை பார்த்து தண்டனை அளிக்க வேண்டாம். சித்திரகுப்தா,
பிரபு ஐயா,
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன காரணம்?
என்னை மன்னித்து விட்டேன் ஒரு வார்த்தை சொல்லுங்கள் பிரபு.
நான் எதற்காக உன்னை மன்னிக்க வேண்டும்?
மாபெரும் தவறு நடந்து விட்டது.
எங்கு நடந்தது?
இங்கே தான் நடந்தது.
எப்படி நடந்தது?
நாட்டி பெண்கள் நாட்டியம் ஆடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதிமழகி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை மாற்றி கொள்கிறேன்.
ஏ மதிமழகு சிவமணி உயிரை படுவானே, மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே. நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் பிறந்தவன். நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்திருக்கிறாயே.
உண்மை. ஆ ஐயா,
ஒரு நேரத்தில் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தேன்.
ஆமா,
அப்படி ஒரு வேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட பர்வதமலை அருந்து கீழே ஓடும் அக்கினி அன்று முதல் இன்று வரை நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வரக்கூடியவர்.
சைலே சைலே. ஆ ஆ ஆமா
ஒரு நேரத்தில் மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது.
ஆமா ஆ ஆ
பூலோகத்திலே சித்திரகுப்தா, ஒரு நேரத்தில் பூலோகத்திலே மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது.
ஆ ஆமா ஆ
குழந்தை செல்வம் இல்லையே என்பதற்காக நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்.
ஆ
மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர்.
ஆமா ஆ
அப்போது சிந்தித்து செயல்பட்டார். அந்த முக்கன் படைத்த ஈசனை கோரி மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் கடுமையான தவத்தை புரிந்தார்.
ஆமா
அந்த ஈசன் என்னுடைய பக்தன் என்னையே கோரி கடுந்தவம் செய்கிறானே, மனக்குறை என்ன என்று நேரில் சென்று காட்சி கொடுத்தார்.
ஆ ஆ
மிருகண்ட முனிவரே, உனக்கு என்ன வரம் என்று கேள், தடையில்லாமல் தருகிறேன் என்று உரைத்தார்.
ஆமா
சுவாமி, திருமணம் ஆகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது, எனக்கு குழந்தை செல்வம் இல்லை.
ஆ
நாட்டு மக்கள் அனைவரும் கேவலமாக பேசுகிறார், மன வருத்தத்தோடு இருக்கிறேன். அதற்காகத்தான் மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் உன்னையே கோரி கடுந்தாவம் செய்கிறேன் என்று மிருகண்ட மாதிரி உரைத்தார்.
சொன்னார்.
அப்போது கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம், இப்போதே நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள் என்று உரைத்தார்.
ஆ
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் ஒன்றால் 1000 அர்த்தங்கள் என்னானால் உனக்கு 100 வருடம் வாழும் உரிமையற்ற ஆண் குழந்தை வேண்டுமா?
ஆ ஆ
16 வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா என்று ஈசன் பார்த்து மிருகண்ட முனிவர் கேட்டார்.
கேட்டார்.
சுவாமி, தங்களுடைய அருளால் பிறக்க குழந்தை 16 வருடம் கூர்மை உள்ள ஆண் குழந்தை பிறந்தால் போதும் என்று உரைத்தார். மறைந்தார்.
ஆமா
நாளொரு வேலை பொழுதொரு வண்ணம் மருத்துவர் எம்மையார் நிறமாத கர்ப்பிணியாகி ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தார்.
ஆமா
அந்த ஆண் குழந்தைக்கு மார்க்கண்டாயா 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 என்று பேச்சொட்டி நாளொரு வேலை பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆளாகிவிட்டார்.
ஆ ஆமா.
அப்போது மார்க்கண்டேயன் உயிர் பிரிய போவது பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு மட்டும்தான் தெரியும்.
வேற யாருக்கு தெரியாது.
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் தாய் தந்தையே இன்று என்னவோ வாடி வதங்கி கொடிகொடுத்துக் கொண்டிருக்கிறேன், என்ன காரணம் என்று கேட்டார்.
காரணம் என்ன?
அதற்கு மருத்துவ மகனே, இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்லப் போகிறாய் என்று உரைத்தார் மருத்துவ.
ஆமா. ஆ
தாய் தந்தையே, நீங்கள் சொல்லும் வார்த்தை என் செவிக்கேறவில்லை, ஒன்றும் புரியவில்லை. அப்போ இந்த மிருகண்ட முனிவர் உரைத்தார், மகனே, உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது, எங்களை விட்டு நீ பிரிய போகிறாய் என்று உரைத்தார்.
ஆ ஆமா. ஆ
கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். நான் அந்த முக்கன் படைத்த ஈசனால் படைக்கப்பட்டவன்.
ஆ
என்னுடைய ஆயுட்காலம் முடிவுற்றதா? இப்பொழுது அந்த முக்கன் படைத்த ஈசனை கோரி கடுமையான தவத்தை புரிகிறேன் என்று மார்கண்டேயன் புறப்பட்டு விட்டார்.
சிவனை நோக்கி புறப்பட்டு விட்டார்.
அவனுடைய ஆயுட்காலம் 16 வருடம்.
ஆமா.
நான் வைவசுதா பட்டினத்தில் பூலோகம் வந்து மார்கண்டேயனை சந்தித்தேன்.
ஆ ஆ
அவன் லிங்கத்தை பூஜித்துக் கொண்டிருந்தான்.
ஆமா.
அப்போது என் பாசக்கயிறை வீசினேன், லிங்கத்தை பற்றிக் கொண்டது.
ஆ ஆ ஆ ஆ
சிவன் கோபமுற்று மார் மீது எட்டு உதைத்தார். 18 நாழிகை மூச்சு திணறி பூலோகத்தில் சாய்ந்தேன்.
ஆமா.
அப்போது பூலோகத்தில் 18 அக்ரோணி சேனைகள் உருவாகி பாரத போரே முடிவுக்கு விட்டது.
ஆமா.
அப்போது கூட இந்த யமதர்மன் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்தவன்.
ஆ உண்மை.
அப்படி ஒருவேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட என்னுடைய சிம்மாசனம் அருந்து கீழே ஓடும் அக்கினி ஆற்று சாம்பலாகிறேன் என்று சாபத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த மும்மூர்த்திகள்.
ஆமாங்க. ஆ
அதை கேட்டபோல் இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேற எவருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஆகையால் சிவமணி உயிரை ஒரு பஞ்சாட்சர பழைக்குள் அடைத்து வை. நேரம் காலம் வரும்போது நான் உரைக்கிறேன், புறப்படு. ராஜா!
ஆல மரத்து கிளி ஆள பார்த்து பேசும் கிளி வாழ வயசு கிளி வழி மறைச்ச பச்சை வழி மறைச்ச பச்சை கிளி.
ஆளு மரத்து கிளி, ஆளு பார்த்து பேசுகிளி, வாழே வயசு கிளி, வழிமரத்த பச்சை கிளி, வழிமரத்த பச்சை கிளி.
ஆல மரத்து கிளி ஆள பார்த்து பேசும் கிளி வாழ வயசு கிளி
வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி.
முத்து முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா,
முக பார்க்கும் கண்ணாடியா,
முத்து முத்தா பனி துளியா முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா மழை துளியா குமாரி பெண்ணீர் முன்னாடியா,
குமரி பெண்ணின் முந்தானையாம். வாழ கிளி ஆள பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசு கிளி, வழி மறுத்த பச்சை கிளி, வழி மறுத்த பச்சை கிளி.
பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை பூமியில என்ன பிள்ளை, பிள்ளை இல்ல சொந்த பிள்ளை பூமியில என்ன பிள்ளை, அது வல்லநாட்டு உள்ளதெல்லாம் வாரி வழங்கோ தென்ன பிள்ளை, வாரி வழங்கோ. ஆமா, இந்த மங்களபுர நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னருக்கு மனைவியாக வசந்தரா என பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சோபனா.
10 பேருக்கு வாட சமாளிப்பாங்க. வாடா வெளியே வாடா, உக்கால வெளியே வாடா. அடிறாமா அடிறா.
யாரா
கடை ஊத்த கம்நாட்டி வந்து அடிக்கிறாமா.
கடன் கொடுத்தவன்?
கம்நாட்டி புண்ணியவான்.
கடன் வாங்கினவன் தொடப்ப கட்ட.
மோ போமா பாலா, நான் கடன் ஊத்தா திருப்பி வந்து அவனா சட்டையாதி வச்சுக்கிறானா? உக்கால வெளி வாடா, நீ ஆம்பளை தான் வெளி வாடா. உக்கால ஓய்.
ஐயோ,
கடன் ஊத்த கம்நாட்டிக்கு எவ்வளோ கோய்ப்புக்குதுன்னா கடை வாங்கின கம்நாட்டிக்கு அவனுக்கு எவ்வளோ கோய்ப்பு இருக்கும்.
ஏ
வாடா வாடா, எப்படி வாங்க பாக்குற வாடா. கடன் கொடுத்துட்டு கேட்கறான், கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை.
ஐயோ,
எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. என்னடா குத்துட்டு போய் கேட்குற மாதிரி கொஞ்சமா அசிங்கமா இல்லை. தூமாடி சாவாட்டான்.
ஏ அந்த மாதிரி பேசாதடா.
ஓ அப்படித்தான் பேசுவான். கடன் வாங்கணும் நான் தான் பேசுவான் தெரியுமா? என் வீட்டாண்ட அவன் 100 முறை வந்துக்கிறான் தெரியுமா? அவன் வீட்டாண்ட நான் ஒரு முறை தான் போய்க்கிறேன். யார் பெரிய ஆளு?
நீ பெரிய ஆளு.
பின்ன பேசுற பின்ன பேசுற
ஆ ஏ அந்த மாதிரிலாம் பேசாதடா.
குத்துட்டு கேட்கறான், அசிங்கமா இல்ல?
கடவுள் படைப்புல நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கு.
மோ என்னமா பேசுற? ஆண்டவன் எதுக்கு படைக்கிறான்?
என்னன்னு
இருக்கிறோம் இல்லாதவன் ஏன் படைக்கிறான்? அவனுக்கு சக்தி இல்ல. மொத்த பேரும் பணக்காரன் படைக்க தெரியாது.
தெரியுமே.
இருக்கிறவன் இருக்கிற இல்லாதவன் ஏன் படைக்கிறான்?
ஏன்
இருக்கிறவன் இல்லாதவன் கொடுக்கணும், அதுதான் உலகம். குத்துட்டு கேட்கிற பையன் போடா.
ஏய், அந்த மாதிரிலாம் ஏன் பேசுற? ஒரு கடை வாங்கிட்டியா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துரு.
ஓ விடுவனா எங்கிட்ட இல்ல இல்லன்னு சொல்லிட்டு வாங்கின.
இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நானே மெட்டலா லூசா எல்லாமே இல்லைன்னு சொல்லிட்டு வாங்குறான். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டுக்காரன் மறுபடியும் வீடு கட்டுவான், என்ன செலவு பண்றான், எவ்வளவு சம்பாதிக்கிறான்னு தெரியாதா? பாண்டி அது குத்தா பாண்டு குத்துருமாடா அவனுக்கு. பாண்டியா சூராட்டி சூராட்டி
போய் பேர் போய் படுத்துங்கிறேன்.
என்னம்மா அவன் என்ன அடி இது உனக்கு கிண்டலாகுதா?
எவனா பக்கத்துல படு படு படு. டேய் தள்ளி விட்டியாடா டேய்.
நானா நானா தள்ள?
பின்ன வேற யாரு? ஆமா
அட பாவி, உன்னால அந்த மாதிரி தட்டுனாடா. ஆத்தத்துல எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா. என் தெய்வத்தை தள்ளிட்டேன். நான் நல்லா இருப்பேனா? நல்லா இருப்பேனா? நல்லா இருப்பேனா?
ஆமா.
நல்லா இருப்பேனா? நல்லா. ஐயோ ஐயோ, இரா கால் ஊட்டு. ஐயோ ஐயோ, கால் ஊட்டு அடங்க மாட்டேந்தே.
எப்படிடா அடங்கும்?
யா
ஏங்க ஆளை போட்டு சொன்னியா?
என்னதா உங்காலையா? ஐயோ ஐயோ, அவனால என் மூளையே குழம்பு போச்சு. என் காலு நொஞ்சு உன் காலு சொன்னீங்கிறேன்னு நான் உன் காலை பிடிச்சா நீ
என்ன சொன்ன? இப்ப என்ன சொன்ன?
நான் உன் காலை தொட்டினா ஐயோ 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 வரமாட்டேங்குது.
தொடப்ப கட்ட பறந்துக்கணும் வரோம்.
என் ரெக்கைக்கு தானே இல்லை கேட்டேன் நான். இல்லை ஏரோப்ளேன் மாதிரி பறந்து போமான்னு. வச்சா வச்சா அவன் ஏன் சிரிக்கிறான் தேத்தா? எதுக்கு சிரிக்கிறான் தேத்தா? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஏன் என்ன என்னடா?
அவன் ஏன் சிரிக்கிறான், எதுக்கு சிரிக்கிறான் எனக்கு தெரியும்.
ஏன் என்ன?
வாய்க்கு இது சிரிக்கிறான். ஓட்டான் ஓட்டான்
ஏண்டா சபரி, அம்மா நேரம் என்கிட்ட தானே பேசிருந்த, அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணி சிரிக்கிற சபரி.
ஓட்டான். மோ மா.